Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய கோயில்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அதிசயமான சம்பவத்தை பற்றியும் ஒரு சிறந்த அதிசய கோவிலை பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஒரு நல்ல மனிதர், எனக்கு தெரிந்த வகையில் அவர் ரொம்ப நல்ல மனிதர். அவர் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஊருக்கார். அவர் நிறைய தான தர்மங்கள் செய்வார். நிறைய பேர் கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. அவர் ஒரு ஹனுமன் கோயில் கூட கட்டியிருக்கிறார். அந்த கோவிலுக்கு நிறைய கூட்டங்களும் வரும். அந்த கோவிலை பற்றி நான் வேறு ஒரு வீடியோவில் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். அந்த மனிதர் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறத பார்த்து நானே ஒரு முறை சொன்னேன், சார் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா சார், உங்களுக்குன்னு ஏதாவது சேர்த்து வைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், சார் எல்லாம் அவன் கொடுக்குறான், அவன் எடுத்துக்கிறான், நான் ஒன்றும் இதை பிடிச்சி வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார், அடுத்தவங்களுக்கு நான் நல்லது தான் நினைக்கிறேன், அதனால் நல்லதே நடக்கும் சார் அப்படின்னு அவர் நம்பினார். சரி, இப்படி இயற்கையிலேயே படைப்பு, அவருடைய படைப்பு இப்படி இருக்குது அப்படின்ட்டு அவர் நீண்ட நாட்களாக அவர் அவருடைய ஜாதகத்தை நான் பார்த்துட்டு வரேன். அவர்கிட்ட நான் சொல்லிகிட்டே வரேன், சார் அடுத்த வருடத்தில் ஒரு சிக்கலில் சிக்கிற மாதிரி இருக்குது சார், அதனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதா இருந்தால் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்யுங்க சார், ஏதோ ஒரு சிக்கல் காட்டுது அப்படின்னு சில பேர்கள்லாம் சொல்லி இந்த பேர் உள்ள ஆட்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவரும் சரிங்க சார், எனக்கு யார் சார் எதிரிகள் இருக்கா, மற்றபடி எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு, கோயிலில் வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வச்சுட்டேன், அவங்கெல்லாம் நிர்வாகம் பண்ணுறாங்க, நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க, அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சார், பார்த்துக்கலாம் சார், எல்லாத்தையும் அந்த ஆஞ்சநேயர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டார். எனக்கு இருந்தாலும் ஒரு நெருடல், நல்ல மனுஷனாச்சே, இப்படி ஒரு நேரம் வருதே அவருக்கு அப்படின்னுட்டு இருந்தால் கொஞ்ச நாள் கழித்து அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, இந்த கோயிலில் நிர்வாகியாக இவர் நியமித்தார் இல்லையா, அவர் நல்ல மனுஷர் தான், அவர் தனக்கு துணையாக ஒரு மூணு பேர் நாலு பேரை வந்து அதில் போர்டு மாதிரி சேர்த்துருக்கிறார். அதில் ஒரு பையன், அந்த சிறு வயது பையன், அவன் பேரை நான் ஏற்கனவே இவர்கிட்ட சொல்லி எச்சரித்தது தான். அவன் பேர் நவீன பேர். இதுக்காக கொஞ்சம் பேரை மாற்றிருக்கேன், ஆனால் கிரகம் அதே கிரகம்தான். இப்போ அந்த பையன் என்ன பண்ணுறான்னா, இவர்கிட்ட ஏதோ நயந்து பேசி குத்தகைக்கு வேணும், இது போல் எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்து எனக்கு ஒரு உதவி வேணுன்றதுக்காக இவருடைய நிலத்தை எல்லாம் கேட்டிருக்கிறான். நிலப்பத்திரத்தை அவனுக்கு உதவி செய்கிறதுக்காக கொடுத்துருக்கிறாரு. எப்படி முப்பது நாளுக்குள்ளே உங்களுக்கு திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பையன் வாங்கிட்டு போயிருக்கான். இவர் யாரையும் கேட்கல, எதுவும் யோசிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் நான் இந்த பேர்கள்ட்டெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருந்தால் கூட அந்த பேர் அந்த நேரத்தில் அவருக்கு ஞாபகம் வரல. இதை கொடுத்துட்டார். கொடுத்துட்டு முப்பது நாள் கழித்து பார்த்தா அவன் அதை ஏதோ அதை தப்பாக உபயோகப்படுத்திட்டான், கையாடல் பண்ண மாதிரி. அதை கொண்டு போய் எங்கேயோ அடமானம் வச்சு அது ஏதோ பெரிய காசு ஏதோ வாங்கிட்டான். அந்த பையன் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வர்றதில்லை. இப்போ இவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி இந்த பையன் ஒருத்தன், அவன் பேர் என்னது, அவன் என்னை இந்த மாதிரி ஏமாற்றிட்டான் சார் அப்படின்னு அதிர்ச்சி இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக ஒரு கதை மாதிரி சொல்கிறார் அவர். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன சார் இவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை சார் நல்ல பையன் இந்த மாதிரி பண்ணிட்டான் சார், நீங்கள் கொடுத்த மொத்தமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான சொத்துன்றது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். சார் தெரியும் சார், ஆனால் வந்து அந்த பையன் இப்படி பண்ணிட்டானே, என்ன பண்ணுறது, அவனை தேட முடியல, கண்டுபிடிக்க முடியல, அதனால் அவன் எப்போ வருவானோ என்னவோ தெரியல, நீங்கள் பார்த்து சொல்ல முடியுமா அவன் வருவானா மாட்டானான்ட்டு அப்படின்னா. என்ன சார் நீங்கள் இவ்வளோ பண்ணிகிட்டு இருந்து கடைசியில் இப்படி போய் ஏமாந்து போகலாமா? இந்த சூழ்நிலையும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பையன் அதை வச்சு யாருக்காவது ஏதாவது உதவி செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல, அவன் ஏதோ கெட்ட சகவாசம் உள்ளவன் அப்படின்னு இப்போ என் காதுக்கு வருது சார், அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னாரு. அப்போது இல்லை சார் நீங்கள் பேசாமல் இருங்க, இதை நம்ம பார்த்துடலாம் என்னன்ட்டு அப்படின்னு அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தா சந்திரன் குரு இந்த ரெண்டு கிரகம் உரிய ஒரு தெய்வம் வேணும். இந்த சந்திரன் குருவுக்கு மட்டும் இல்லை, இந்த சந்திரன் குரு கோச்சார கிரகத்தினால பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த கோச்சார கிரகமும் இதையும் சேர்ந்த சமச்சீரான ஒரு இடம் வேணும். சந்திரன் குருவுக்கு என்ன கோயில் இருக்குது அப்படின்னு பார்த்தா சென்னையிலே ரெண்டு மூணு ஃபேமஸான கோயில்கள் இருந்தால் கூட இவருக்கு இது சரி செய்கிறதுக்கு சூரியனுடைய, அதாவது சிவனுடைய கோவில் வேணும். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் சந்திரசேகர சுவாமி அப்படின்னு இருக்குது. இது எங்கன்னா திருச்சியிலேருந்து Jeeyapuram போகிற வழியில் ஜீயபுரத்து பக்கத்துலேயே சந்திரசேகர சுவாமி இருக்குது. இந்த கோவிலில் போய் பாயசம் செஞ்சு ஒரு மூன்று பேருக்காது அதை வந்து தானமாக கொடுத்துட்டு நீங்கள் வாங்க, அந்த பையன் உங்களை நோக்கி திரும்ப வருவான் அல்லது அந்த சொத்து உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவரு கிளம்பி போயிட்டார். சரி அதை போய் செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு திருச்சிக்கு போய் பாயசம் செய்கிறதுக்கு வழி இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கி அந்த ஹோட்டல்காரங்கள்ட்டே சொல்லி எனக்கு தனியாக பாயசம் செஞ்சு கொடுங்கன்னு செஞ்சு வாங்கிக்கிட்டு இவர் அந்த இடத்துக்கு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறார். இந்த கோயிலில் எடுத்துகிட்டு போய் உட்காந்துருக்கிறாரு. இந்த பாயசம் கொடுக்குறப்ப இந்த மூணு நாலு பேர் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்துருக்கும்போது இவர் எந்த இடத்துல ஆஞ்சநேயர் கோயில் கட்டினாரோ அந்த கோயிலில் தொடர்ச்சியாக ஒரு குரங்கு வந்துட்டு போகுமா. அதே போல் ஒரு குரங்கு பார்க்குறதுக்கு உருவத்தில் அந்த குரங்கு எப்படி உருவத்தில் இருக்குமோ வடிவத்தில் இருக்குமோ குண்டாக இருக்குமோ அதே போல் ஒரு குரங்கு Jeeyapuram கோயிலில் இவர்கிட்ட வந்திருக்குது. இதில் என்ன அதிசயம்னா அந்த ஏரியாவில் குரங்குகள்லாம் அதிகம் கிடையாது. அவர் போயிருக்க நேரத்தில் கரெக்டாக அந்த குரங்கு வந்து இவர் பக்கத்தில் வந்து நின்றுருக்கு. இவர் ஒரு டம்ளரில் பாயசத்தை ஊற்றி அந்த குரங்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. வாங்கி அந்த குரங்கு ஓரமாக நின்று சாப்பிட்டுட்டு அது போய் போயிடுச்சான். இவர் எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணார், சார் இந்த கோவில் சரியான கோவில் நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க சார், என் ஆஞ்சநேயர் இங்கேயும் வந்து என்கிட்ட பாயசம் வாங்கி குடிச்சிட்டு போனார் சார் சந்தோஷமாக சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஆஞ்சநேயர் பக்தர். இதை முடிச்சுட்டு இவர் வந்துட்ட பிறகு இவரை ஏமாத்தின பையன் இருக்கான் இல்லையா நவீன், அவன் ஏதோ இந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு வடநாட்டு பக்கம் டூர் போயிருக்கிறான் அவன் நண்பர்களை கூட்டிகிட்டு.
அங்கே போன இடத்துல இவன் ஏதோ ஒரு இல்லீகலாக ஏதோ ஒரு சில விஷயங்களை செஞ்சு போலீஸ்கிட்ட கையும் களவுமாக மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இந்த பணத்தையும் கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றி இந்த ஊரில் இவங்க யார் என்னன்னு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரித்தா இந்த மாதிரி பசங்க இந்த மாதிரி தப்பு இங்கே செஞ்சாங்க அப்படின்னா இவங்க எல்லாம் அங்கே போய் இந்த பசங்களை அங்கே என்ன தேவையோ பேசி அதை அவங்கள சரி கட்டி அங்கேருந்து இந்த பசங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க அந்த பணத்தோட. இந்த பணம் ஏது உனக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு அவங்க வீட்டில் பெரியவங்க கேட்க, அப்பா அவங்க இதெல்லாம் சொல்லவும், ஐயோ அவர் எவ்வளோ நல்ல மனுஷன், அவர்கிட்டே இந்த வேலை பண்ணியிருக்கு, ஏன் எங்கள்கிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு அவங்க இவன் செலவு பண்ண பணம் வரைக்கும் அவங்க மேற்கொண்டு பணத்தை போட்டு அந்த பணத்தை கொண்டு அந்த நிலத்தை திருப்பி கொண்டு வந்து அவங்க பெரியவங்களே வந்து இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அப்போ நாங்கள் போய் இவனை நாங்கள் மீட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இவர் அப்போ கூட என்ன சொல்லியிருக்கிறாரு, இல்லை அந்த பையன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதை பார்த்துக்கலாம் தம்பி, உனக்கு வேறு ஏதாவது உதவி வேணா கேளு, நீ தொடர்ச்சியாக நீ கோவிலுக்கு வந்து போ அப்படின்னு சொல்லி அந்த பையனை அதோடு மன்னிச்சும் விட்டுட்டார். இவரை நான் என்ன சொல்கிறது, இப்படி மனிதர்கள் உலகத்தில் இருக்கிறாங்க. இந்த சந்திரசேகர சுவாமி கோயில் அப்படின்னு திருச்சியில் இருக்கிற கோவில் இருக்கு இல்லையா, இந்த கோயில் ரொம்ப அதிசயமான ஒரு ஸ்தலம். திருச்சியில் மட்டும் இல்லை, இதே பெயர் கொண்ட கோவில் கும்பகோணம் அருகிலையும் இருக்குது. ஆனால் திருச்சியில் இருக்க இந்த ஸ்தலம் நிறைய அதிசயங்களை செஞ்சுருக்கு. இந்த சந்திரனையும் குருவையும் நீங்கள் பலப்படுத்த வேண்டும்னாலும் சரி, இதனால் நீங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு நிச்சயம் நன்மை நடக்கும். நிறைய ஜென்மகுரு நடக்கும். ஜென்மகுரு நடந்தாலே கடைசி நிமிஷம் வரைக்கும் டென்ஷன் இருக்கும். உங்கள் ராசி எதுவோ அந்த ராசியில் இப்போ கோச்சார குரு நின்னா அது ஜென்மகுருன்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஜென்மகுருனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், டென்ஷன்கள், தடங்கல்கள் எல்லாம் போய் ஒரு நிம்மதியான நிலையை நீங்கள் அடையலாம். அதுலேயும் இந்த கோவிலில் வச்சு பாயசம் அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த கிரகங்களோட அனுகிரகம் பெற்று பூரணமான நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இது உதவி செய்யும். இது போல் நிறைய அதிசயமான கோயில்கள் நம்ம தமிழகத்தில் இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.